நீலகிரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் சார்பாக பொதுமக்களின் நலன் கருதி நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகளை விரைந்து முடிக்கவும், வழக்காடிகளின் சிரமத்தை குறைக்கவும், நீதி வழங்குவதில் உள்ள தாமதத்தை தவிர்க்கவும் வழக்கின் தரப்பினர்களே மக்கள் நீதிமன்றத்தில் நீதிபதி மற்றும் வழக்குரைஞர்களின் உதவியுடன் தங்கள் பிரச்சினைகளை தாங்களே பேசி தீர்வு காணும் வகையில் லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் மற்றும் அந்தந்த கிளை நீதிமன்றங்களில் லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் இன்று தொடங்கி வருகின்ற இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறுகிறது. இன்று மக்கள் நீதிமன்றத்தில் மாண்புமிகு தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி மற்றும் நீலகிரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளர் செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் சார்பு நீதிபதி பாரதி பிரபா, உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி மோகனகிருஷ்ணன், குற்றவியல் நடுவர் மன்ற நீதிபதி தமிழினியன், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர் ஜெயகணேஷ் மூர்த்தி, வழக்கறிஞர் ரவிக்குமார் ஆகியோர் முன்னிலையில் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. இதில் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள், நீதிமன்ற விசாரணைக்கு செல்வதற்கு முந்தைய நிலையில் உள்ள வழக்குகள், அடிதடி போன்ற குற்றவியல் வழக்குகள், மோட்டார் வாகன விபத்து வழக்குகள், வங்கி ஏலம் தொடர்பான வழக்குகள், வருவாய்த்துறை வழக்குகள், தொழிலாளர் துறை சார்ந்த வழக்குகள், காசோலை மோசடி வழக்குகள், திருமணம் தொடர்பான வழக்குகள், நில ஆக்கிரமிப்பு வழக்குகள், அறிவுசார் சொத்துரிமை வழக்குகள், நுகர்வோர் வழக்குகள் போன்ற உரிமையியல் வழக்குகள் என இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு வழக்குகள் சமரச தீர்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதில் ரூபாய் ஏழு கோடியே முப்பது லட்சத்தி அறுபதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்கு மதிப்பிலான தொள்ளாயிரத்தி பதினேழு வழக்குகள் மக்கள் நீதிமன்றத்தின் மூலம் தீர்வு காணப்பட்டது.
சரி, எப்போ வேணும்? Excel file is not fit. இப்போ இது டிஐஆர் வந்துச்சா என்ன பண்ணுவோம்? டிஐஆர்னா அப்ப எல்லாமே ப்ரொவைட் பண்ணிப்பாங்க. போலீஸ்காரங்க தானே ப்ரொவைட் பண்ணுவாங்க எல்லாமே.
Driver and owner appeared.
No insurance கேஸ்ல யாரு who is appearing for? உங்க இது கொடுங்க சார், மெடிக்கல் ரெக்கார்ட் கொடுங்க சார்.
இந்த ஊன் சர்டிஃபிகேட் கொடுங்க.
இதுல பண்ண முடியாது, இல்ல பண்ண முடியறதில்ல.
இல்ல, கை காலில் தான் அடிபட்டு.
சிம்பிள் இன்ஜுரி தான், டிசபிலிட்டி இல்லை, ஃபங்க்ஷனல் டிசபிலிட்டி கூட இல்லையா? இப்படி பண்ண முடியலையா?
அது இன்ஜுரினால இல்லை, ஏஜ்னால. இதான் கொஞ்சம்.
வாங்க, பக்கத்துக்கு வாங்க.
இந்த பச்சையா இருக்குது பாருங்க, இதை இப்படி வச்சு பார்த்துக்கோங்க. இந்த பச்சையா ஆரஞ்சா இருக்குது உங்க வீடுன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, இப்படி இருக்கா? இல்ல இல்ல.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.